அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷால்லா இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஒரு ஆயத்தை நம்ம இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம தனிமையில் இருந்து ஓதும்போது நம்மளுடைய துவாக்கள் விரைவாக கபூலாகும். நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. அதுவும் இந்த ஒரு சிறப்பான நாட்களில் இந்த ஒரு ஆயத்தை நாம் தனிமையில் ஓதும்போது அல்லாஹு சுப்ஹான தஆலா நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் அனைத்தையும் நீக்கி நம்ம வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பான். நம்மளுடைய சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு அது ஒரு கடைசி நாட்களாக இருக்கலாம். இந்த ஒரு ஆயத்தை தனிமையில் உட்காந்து அல்லாஹ்விடத்தில் ஓதி துவா செய்யுங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். நம்ம எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கும். அல்லாஹ் சுப்ஹான தஆலா எந்த ஒரு ஆத்மாக்கும் நம்ம தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நமக்கு சோதனைகளை கொடுக்க மாட்டான். நமக்கு அப்படியே ஏதாவது ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நம்மளால் தாங்கிக்கவே முடியல, என்னால் இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியில் வரதுனே தெரியல அப்படின்னா ஒழு செஞ்சுட்டு யாரிடமும் பேசாமல் தனிமையில் உட்காந்து இந்த ஒரு ஆயத்தை குறைந்தது ஒரு 100 முறை ஓதுங்க. 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீரோட கடைசி நாட்கள் இன்றாக கூட இருக்கலாம். ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. எந்த ஒரு ஆத்மாக்கும் அல்லாஹு சுபஹான தஆலா நம்ம தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நமக்கு சோதனைகளை கொடுக்க மாட்டான். நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. தனிமையில் உட்காந்து ஓதிவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில நாம் இருக்கோம். நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. இந்த சிறப்பான நாளில் இந்த ஒரு ஆயத்தை நாம் ஓதும்போது நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு நமக்கு நீங்கி இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம எதிர்பாராத அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை அல்லாஹு சுப்ஹான தஆலா கொடுப்பான். அந்த ஒரு சிறப்பான ஆயத்து என்ன அப்படின்னா சூரா பஹ்ரால கடைசி ஆயத்து தான். அந்த ஆயத்து என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி. ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி. ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி. இந்த துவாவுடைய பொருள், எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. இந்த பொருளை பார்த்தா நமக்கே புரியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு துவா. எவ்வளோ பெரிய கஷ்டமான கடினமான சூழ்நிலைகள் நமக்கு ஏற்பட்டாலும் இந்த ஒரு ஆயத்தை மட்டும் நீங்கள் அதிகம் அதிகமாக ஓதி வாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து நமக்கு எல்லாமே சந்தோஷமாக நடக்கும். இந்த ஒரு துவாவை தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். அரபி தெரியாதவங்க தமிழில் பார்த்து ஓதிவாங்க. இந்த ஒரு துவா பார்த்திங்கன்னா சூரா பகரால கடைசி ஆயத்து, ரெண்டாவது அத்தியாயத்தில் 286வது ஆயத்து. நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்போது அதை நம்ம மனிதர்களிடத்தில் சொல்லுவதனால எந்த ஒரு பலனும் நமக்கு கிடையாது. மனிதர்களால் ஆறுதல் மட்டும்தான் நமக்கு சொல்ல முடியும். நம் கஷ்டங்களுக்கான தீர்வை அல்லாஹ்வால் மட்டும்தான் கொடுக்க முடியும். நமக்கு எப்போல்லாம் மனசு பாரமாக இருக்கோ நம்ம ஒழு செஞ்சுட்டு அமைதியாக நம்ம தனிமையில் உட்காந்து யாரிடமும் பேசாமல் இந்த ஒரு துவாவை ஒரு 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நம்ம மனசே வந்து அப்படியே லேசாக இருக்கும். நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் நம்மளை விட்டு நீங்கிடும். நமக்கு உள்ள கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கி நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்ததை விட நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும். அடுத்தடுத்து நம்ம நினச்ச எல்லாமே நடக்கும். நம்மளுடைய கஷ்டங்களோட கடைசி நாட்கள் இன்றாக கூட இருக்கலாம். இந்த ஒரு திக்கரை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதிவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.